வணக்கம். இன்றைய நாள் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. செய்திகள் வாசிப்பவர் ரேணிகா ஜான் நிரஞ்சன். பானேசியா தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் கைது. முல்லைத்தீவு நகர கடற்கரையில் உலக சுற்றுலா தின நிகழ்வு. கோப்பாய் போலீஸ் நிலையத்திலிருந்து வெளியேறிய போலீசார். ராஜஸ்தானில் பேருந்து தீப்பிடித்ததில் இருபது பேர் உயிரிழப்பு. பங்களாதேஷ் ஆடை தொழிற்சாலையில் தீ விபத்து, பதினாறு பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார சற்று முன்னர் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேலில் விவசாய வேலைகளுக்கு இலங்கை தொழிலாளர்களை அனுப்புவதில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பான வாக்குமூலம் அளிக்க இன்று லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையகத்தில் முன்னிலையான போது இவ்வாறு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு நகர கடற்கரையில் உலக சுற்றுலா தின நிகழ்வு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. உலக சுற்றுலா தின நிகழ்வு நேற்றைய தினம் மாலை நாலு மணிக்கு முல்லைத்தீவு நகர கடற்கரையில் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை, வடமாகாண சுற்றுலா பணியகம், மாவட்ட செயலகம், கரைத்துறை பற்று பிரதேச செயலகம், கரைத்துறை பற்று பிரதேச சபை இணைந்து நடாத்திய குறித்த நிகழ்வில் வடமாகாண பிரதேச செயலாளர் தனுஜா முருகேசன் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணி யாழ் நீதிமன்றத்தில் பதிவாளர் முன்னிலையில் இன்று அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டது. கோப்பாய் போலீஸ் நிலையம் ராசபாதை வீதியில் தனியாருக்கு சொந்தமான காணிகள் மற்றும் வீடுகளை அடாத்தாக கைப்பற்றி அமைக்கப்பட்டிருந்தது. போலீசார் வெளியேற்றப்பட்டு தமது காணிகள் மற்றும் வீடுகளை தம்மிடம் ஒப்படைக்குமாறு யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதியில் ஏழு உரிமையாளர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். வழக்கு விசாரணைகள் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போலீசார் தனியார் காணிகள் வீடுகளை உரிமையாளர்களிடம் மீள ஒப்படைத்துவிட்டு வெளியேற வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்து இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் போலீசார் காணிகள் வீடுகளை ஒப்படைக்காத நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை நீதிமன்ற பதிவாளர் முன்னிலையில் போலீசார் அவ்விடத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டு உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டன. தொடர்வது இந்தியா செய்திகள். ராஜஸ்தானில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஜெய்சல்மாரில் இருந்து ஜோத்பூருக்கு சென்ற தனியார் பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்து விபத்துக்குள்ளானது. இந்த அனர்த்தத்தில் இருபது பேர் உடல் கருகி உயிர் இழந்ததுடன் பதினாறு பேர் படுகாயமடைந்ததாக ராஜஸ்தான் போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்தில் உயிர் இழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மற்றும் துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் உயிரிழந்தவர்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் நிவாரணம் அளித்துள்ளார். ஐம்பத்தேழு பயணிகளுடன் வந்த பேருந்து ஜெல்ஸ்மாரில் இருந்து பிற்பகல் மூன்று மணியளவில் புறப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜெல்சல்மாரில் ஜோத்பூர் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தின் பின்புறத்தில் இருந்து புகை வெளியேறத் தொடங்கியது. அதை கவனித்த சாரதி பேருந்தை நிறுத்தினார். ஆனால் சில நிமிடங்களில் அது தீப்பிடித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த பயணிகள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக ஜெல்சமாரில் உள்ள ஜவாஹர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தொடர்வது உலகச் செய்திகள். பங்களாதேஷில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் குறைந்தது பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என்று அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பதினாறு உடல்கள் மீட்கப்பட்டாலும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்துள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. டாக்காவில் மிர்மூர் பகுதியில் உள்ள நான்கு மாடி தொழிற்சாலைகளுக்கு வெளியே செவ்வாய்க்கிழமை இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. நண்பகல் சுமார் பன்னெண்டு மணிக்கு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ மூன்று மணி நேரத்துக்கு பின்னர் அணைக்கப்பட்டது. ஆனால் அருகிலுள்ள ரசாயன கிடங்கு தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் பானேசியா தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பானேசியா தமிழ் நியூஸ் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நேரலையில் W W W dot Panacea Tamil dot T V என்ற இணையதளம் வாயிலாக தொலைக்காட்சியை பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.